இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை என்றால் அது பண பிரச்சனைதான். இந்த பணப்பிரச்சனை இல்லாதவர்கள் மிக மிக குறைவு என்றே சொல்லலாம். அதிலும் பணப்பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்கி அதை திரும்பச் செலுத்த முடியாமலும் வட்டி செலுத்துவதற்கே வருமானத்தில் பெரும்பாலான தொகையை செலவிட்டும் தவிப்பவர்கள் ஏராளமானோர். சிலர் தனி மனிதர்களிடம் வாங்கிய கடனுக்காகவும், பெரும்பாலானவர்கள் வங்கியில் வாங்கிய கடனை அடைப்பதற்காகவும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் 28 நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர இந்த 28 நாட்கள் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் எளிமையான தமிழில் இருக்கும் கடன் தீர்க்கும் பதிகத்தை தான் பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கடன் என்றால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் இருப்பது மட்டும் கடன் கிடையாது. பாவச்சுமைகள் அதிகமாகி கர்மவினை காரணமாக மீண்டும் மீண்டும் பிறந்து துன்பப்பட்டு கொண்டே இருப்பதும் கடன்தான். இதை பிறவிக் கடன் என்று சொல்வார்கள். பணத்திற்காகப்பட்ட கடன் மட்டுமின்றி பிறவிக் கடனில் இருந்தும் விடுபட்டு முக்தி எனும் பெரும் பேற்றை பெறுவதற்கும் இறைவனின் அருள் நமக்கு கட்டாயம் வேண்டும். அப்படி மனிதர்களின் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் வகையிலான சக்தி வாய்ந்த பல பாடல்களை அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ளார். அவற்றில் ஒன்றுதான் கந்தர் அனுபூதி பாடல். அனுபூதி என்றால் அனுபவ ஞானம் என்று பொருள்படும். கந்த பெருமான் தனக்கு அளித்த அனுபவத்தில் இருந்து பெறப்பட்ட ஞானத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக பாடிய அற்புதமான முருகபதிகம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு பல அற்புதமான பதிகங்கள் இருக்கின்றன. அவற்றில் இந்த ஒரு குறிப்பிட்ட பதிகம் நாம் இந்த 28 நாட்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து பாடி வந்தால் கடன் சுமை என்பதே இருக்காது. இந்த முருகப்பெருமானின் 28 நாட்களான வழிபாட்டை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமான் முன்பு ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இந்த பதிகத்தை படித்தால் எவ்வளவு அதிகமான கடன் சுமையால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் எளிமையாக வெளிவந்து விடலாம். ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த பாடலை படிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருந்தால் மாலை நேரத்தில் கூட இந்த பாடலை படிக்கலாம். முதலில் கந்தா கடம்பா கதிர்வேலா என்று மனதில் பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு இந்த பதிகத்தை சொல்லுங்கள். ஓம் வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அயில் வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. ரொம்பவும் எளிமையாக தமிழிலேயே அனைவரும் சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் அற்புதமான சக்தி வாய்ந்த கடன் தீர்க்கும் பதிகம் இது. பெண்களாக இருந்தால் தொடர்ந்து 28 நாட்கள் சொல்ல முடியாது அல்லவா? அதனால் வீட்டில் இல்லாத நாட்களை மட்டும் தவிர்த்துவிட்டு மற்ற நாட்கள் தொடர்ந்து இந்த பதிகத்தை சொல்லி வந்தாலும் கடன் பிரச்சனை என்பது முற்றிலும் தீர்ந்துவிடும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.